<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அதாவது தங்கிட்ட ஒரு பொருள் இருக்குங்க, அந்த பொருளை வந்து அவர் என்ன பண்ண மாட்டாராம், கனவில் கூட மறைத்து வைத்து கொள்ள மாட்டாராம். தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் எடுத்து கொடுத்துருவார். அவர் மறைத்து வைக்கக்கூடிய இயல்பே அவர்கிட்ட கிடையாது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒரு உதவி அப்படின்னு சொல்லி கேட்பது உண்மையாக இன்பம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? இரத்தலும் ஈதலே போலும், அதாவது கேட்பதும் என்னதுமா கொடுத்தலுக்கு நிகரானது தான். எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கரத்தல் மறைத்தல், கனவிலும், கனவுல கூட அவங்க கிட்ட இருக்கிற பொருளை மறைக்க மாட்டாங்க. தேற்றாதார் மாட்ட, அப்படி நினைக்காதவர்கள்ட்ட நம்ம போய் கேட்பது கூட எப்படி இருக்குமா? இன்பமாகத்தான் இருக்கும். நமக்கும் இன்பமாக இருக்கும், அவங்களுக்கும் இன்பமாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.